السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كل أمر ذي بال لم يبدأ ببسم الله فهو أقطع، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. உலகத்திலே இறைவன் எல்லா காரியங்களிலும் தன்னை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்புகிறார். ஒரு முஸ்லிமானவர்கள் தங்களினுடைய எந்த நிலையிலும் எந்த காரியத்திலும் தன் பெயரை அங்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் திருமறையினுடைய நிறைய வசனங்களில் கூறியுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய 40வது வயதிலே ஹிரா என்னும் குகையிலே தனிமை நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா முதன் முதலாக திருமறையினுடைய ஒரு வசனத்தை இறக்குகிறார். மொத்த குர்ஆனினுடைய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த உங்கள் ரப்பினுடைய பெயரை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக ஆரம்ப வசனமாக இறைவன் இறக்குகிறார். இறைவன் திருமறையை இறக்கிய அடுத்த வினாடியே இந்த உம்மத்துக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை, என் பெயர் எல்லா நிலைகளிலும் சொல்லப்பட வேண்டும். முதலில் உங்கள் நாவிலிருந்தும் என் பெயர் வெளிப்பட வேண்டும். இக்ரா பிஸ்மி ரப்பிக், உங்கள் ரப்பினுடைய பெயரை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக இறைவன் வசனத்தை இறக்குகிறார். திருமறையினுடைய 114 சூறாக்களிலும் பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தை உண்டு, என்ற வசனம் உண்டு. பிஸ்மில்லாஹ் என்ற வார்த்தையோடு தான் எல்லா வசனங்களும் இறக்கப்படுகிறது. ஒரே ஒரு சூறால 114ல 113 சூறாக்களிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதற்கடுத்துதான் சூறாவே. ஆனால் ஒரே ஒரு அத்தியாயம் சூரத்து தௌபா, அந்த அத்தியாயத்தில் மாத்திரம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது இறக்கப்படவில்லை. அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனுடைய முக்கியத்துவம் திருமறையின் மூலமாகவே நமக்கு தெளிவாக தெரிகிறது. 113 அத்தியாயங்களுக்கு முன்பும் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். திருமறையினுடைய ஒரு வசனமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக திருமறைக்குள்ளே இறக்கப்பட்டிருப்பதையும் நாம் காண முடிகிறது. சூரா தௌபால மட்டும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இறக்கப்படவில்லை. காரணம் சொல்லும் போது முஃப்தி அஹ்மது யார்கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏன் இந்த தௌபா சூராவில் மாத்திரம் அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது இறக்கவில்லை என்று காரணம் சொல்லும் போது ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஒண்ணு, திருமறையினுடைய சூரா தௌபால பிஸ்மில்லா இறக்கப்படல. ரெண்டாவது, நாம் பிராணிகளை அறுக்கக்கூடிய நிலையிலே வெறும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி மாத்திரம்தான் அறுப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி நாம் எந்த பிராணிகளையும் அறுப்பதில்லை. இந்த இரண்டிற்கும் காரணங்களை தெளிவுபடுத்தும் போது சூரா தௌபாவிலே அல்லாஹ் நிறைய இடங்களிலே யுத்தங்களை பற்றி பேசுகிறான், அறப்போர்களை பற்றி பேசுகிறான், முஷ்ரிக்கீன்கள் இறைவனை மறுத்தவர்களை பற்றி பேசுகிறான், அவர்களோடு நடந்த யுத்தங்களை பற்றியும் அவர்கள் அறத்திற்கு சீற்றமான முறையிலே நடந்த செய்திகளையும் இறைவன் திருமறையில் வரிசைப்படுத்தி பேசுகிறான். அது காபிர்களுக்கு சீற்றமான முறையில் இறைவன் அந்த முழு வசனங்களையும் இறக்கி அருளினான். அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது இரக்க குணம் உள்ள வார்த்தை, இரக்கத்திற்குள்ள வார்த்தை, கருணைக்குள்ள வார்த்தை. இந்த இரண்டு வார்த்தைகளும் இறைமறால் மறுப்பாளர்களுக்கு தேவையில்லை என்பதாக நினைத்து இறைவன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை, என்ற வசனத்தை அங்கே சொல்லவில்லை என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். இரண்டாவது,
கால்நடைகளை அறுக்கும் போதும் வெறும் பிஸ்மில்லாவோடு நிறுத்தி விடுகிறோம். அர் ரஹ்மான் என்றால் கருணையாளன், அர் ரஹீம் என்றால் ஈகையாளன். இந்த வார்த்தைகளை நாம் சொல்வதில்லை. இது மாத்திரம்தான் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் எழுதும் போது சொல்கிறார்கள், பிராணிகளினுடைய உயிர் அறுக்கும் போது பறிக்கப்படுகிறது. ஒரு உயிர் பறிக்கப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் இரக்கமானவன், அல்லாஹ் கருணையுள்ளவன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை இறைவன் விரும்புவதில்லை. அதனால் தான் வெறும் பிஸ்மில்லாஹ் என்பதோடு நிறுத்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நாம் பிராணிகளை அறுக்கிறோம் என்பதாக இரண்டு விதமான காரணங்களை அல்லாமா முஃப்தி யஹ்யா கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக விவரிக்கிறார்கள். ஒரு முஸ்லிமினுடைய எந்த அலுவல்களாக இருந்தாலும் சரி, அவனுடைய உணவிலிருந்து, அவனுடைய குடிபானங்களிலிருந்து, அவனுடைய ஆடைகளை போடுவதிலிருந்து, அவனுடைய வீட்டில் நுழைவதிலிருந்து, அந்த மனிதன் வீட்டில் இருந்து வெளியேறுவதிலிருந்து, அந்த மனிதனுடைய எல்லா நிலைகளிலும் எல்லா அலுவல்களிலும் அவன் வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அவனுடைய பணிகளை துவங்குவதற்கு முன்பும் அவனுடைய பணிகளை முடித்ததற்கு பின்பும் இதுபோன்ற எல்லா நிலைகளிலும் ஒரு முஸ்லிமான மனிதனுடைய நாவில் இருந்து வரக்கூடிய வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பே, என்னுடைய எந்த செயலா இருக்கட்டும், உன்னுடைய முயற்சியை உன்னுடைய வல்லமையை கொண்டுதான் இது நடக்கிறது, உன்னுடைய பேராற்றலை கொண்டுதான் நடக்கிறது. எனக்கு இதில் எந்த சக்தியும் இல்லை. நான் சிறுமையானவனாக இருக்கிறேன், நான் பணிவானவனாக இருக்கிறேன், உன்னுடைய பெயரை முற்படுத்தி தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக ஒரு பணிவன்மையுடன் சொல்லக்கூடிய வார்த்தை தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த காலத்தினுடைய அரபு நாட்டு மக்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வருவதற்கு முன்பு அவர்களிடத்திலே ஒரு வழமை இருந்து வந்தது. தங்களினுடைய எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்களா, சூரியனை வணங்கி கொண்டிருந்தார்களா, ஏதாவது ஒரு தொழிலை செய்யும் போதும், ஒரு வியாபாரங்கள் செய்யும் போதும், ஒரு நல்ல காரியங்களை செய்யும் போதும் தங்கள் யாரை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த சில பேரை சொல்லிட்டுதான் வியாபாரத்தை தொடங்குவார்களாம். அந்த சிலையினுடைய பெயரை சொல்லிதான் தன்னுடைய எல்லா அலுவல்களையும் தொடங்குவார்களாம். அந்த நிலை அவர்களிடத்திலே மேலோங்கி இருந்தது. என்று இஸ்லாமிய மார்க்கம் வந்ததோ இறைவன் ஆரம்பமாகவே இந்த உம்மத்திற்கு சொல்லிவிட்டான், கல்லதி ஹலக், உங்களை படைத்த ரப்பினுடைய பெயரைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லியதற்கு பிறகு அனைவரினுடைய நாவுகளிலும் தவழ்ந்தோடிய வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் ஹந்தக் யுத்தத்திற்காக வேண்டி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். ஹந்தக் யுத்தம் மிகப்பெரிய யுத்தமாக நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. எதிரிகள் தாக்குவதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல எதிரிகள் நம்மளை தாக்காம இருக்கணும்னு சொன்னா அங்கிட்டிருந்து இங்க வரக்கூடாது, வரக்கூடியாத அளவுக்கு மிகப்பெரிய பள்ளங்களை நாம் தோண்டி விட வேண்டும். அந்த பள்ளங்கள்ல இருந்து இவங்க இங்க வர முடியாத அளவுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி மிகப்பெரிய குழிகளை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். அந்த குழியை தோண்டிக்கிட்டு இருக்கும் போது ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று குழிக்கு இடையில இருக்குது. அந்த பாறையையும் சஹாபாக்கள் எவ்வளவோ தகர்த்து பார்க்கிறாங்க, பாறையை தகர்க்க முடியல. கடுமையான சூழல். நேரம் பெருமானார்ட்டையே போய் சொல்லிட்டாங்க, நாங்க குழிய தோண்டுறோம், நல்லா தோண்டியாச்சு, இடையில ஒரு பாறை வந்து விடுகிறது, அந்த பாறையை எங்களால் தகர்க்க முடியவில்லை, அதனுடைய பலமோ அதனுடைய ஆற்றலோ எங்களுக்கு இல்லை என்று பெருமானாரிடத்திலே அந்த சஹாபா பெருமக்கள் கூறுகிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்களா, ஒரு பெரிய கடப்பாறையை எடுத்துக்கொண்டு நேரா அந்த இடத்துக்கு போனாங்களாம். போய் அந்த பாறையை கையில அந்த இதை வச்சுக்கிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று பாறையை குத்துகிறார்கள். பாறை இரண்டாக பிளக்கிறது. மீண்டும் ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி நபராக இருந்து கொண்டு அவர்களினுடைய நாவில் இருந்து வந்த வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை கடப்பாறையை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அந்த பாறையை குத்துகிறார்கள். பாறை இரண்டாக பிளக்கிறது, மூன்றாக பிளக்கிறது. மீண்டும் ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு அந்த பாறையை குத்துகிறார்கள். பாறை சிதறுவதை சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். இதிலிருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய செய்தி, நிறைய நபர்கள் சேர்ந்து கொண்டு ஒரு பாறையை தகர்க்க முற்பட்ட சமயத்திலே பாறை கூட மறுத்த சமயம் இறைவனுடைய ஒரு பெயரை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடுமையான செய்ய முடியாத காரியம் என்று நினைத்த போது பெருமானார் அந்த ஆயுதத்தை வைத்து அந்த பாறையை குத்திய போது ஒரு தனிநபராக அதை முழுவதையும் தகர்த்தார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. ஒரு கடுமையான வேலைகள் வரும்போது, கடுமையான சிரமமான சூழல்கள் வரும்போது ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி ஆரம்பித்தாலும் கூட அந்த காரியங்களிலே சிரமங்கள் இருக்கும் சமயத்தில், கடுமையான சூழல்கள் இருக்கும் சமயத்தில், இடைப்பட்ட நேரங்களிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நம்முடைய வானாவுகளில் தவழ்ந்தாடும் போது அல்லாஹ் அந்த காரியங்களை லேசாக்குவார் என்ற செய்தியை ஹந்தக் யுத்தத்திலே பெருமானார் அந்த பாறையை உடைத்ததின் மூலம் இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு முஸ்லிமான அடியார்கள் சாப்பிடும் போதும் கூட உறங்கும் போதும் கூட அவனுடைய உணவு கவனங்களிலும் நாவிற்கு போய் சேருவதற்கு முன் அவனுடைய நாவுகளில் தவழ்ந்தோடக்கூடிய வார்த்தை பிஸ்மில்லாஹ் என்பதாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். உணவை பார்த்தவுடன் மனிதன் தவழ்ந்து தவழ்ந்து ஓடுகிறான், தண்ணீரை மறந்து போகிறான். கடுமையான பசி இருக்கும் சமயத்திலே அவருக்கு யாருடைய சிந்தையும் வருவதில்லை. தன்னுடைய உயிராய் நினைத்தவர்களாக இருந்தாலும் கூட பசி என்று வரும்போது நாம் நிறைய சாப்பிட்டால் போதும் என்ற ஒரு தன்னிலை சார்ந்த ஒரு விஷயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தோன்றுவது நிதர்சனமான உண்மை. ஹஸரத் உமர் இப்னு அபூ சலமா ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அவங்க சின்ன பிள்ளையா இருந்த சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்படி சாப்பிடக்கூடிய வேளையில அவங்க பாட்டுல அங்கங்க கையை வச்சு அலைவாய்ந்து கொண்டு உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறாரிடத்திலே சொன்னார்களா, யா குலாம் சம்மில்லா, நீங்கள் உணவை சாப்பிடுவதாக இருந்தால் முதலில் உங்களினுடைய நாவிலிருந்து அல்லாஹ்வினுடைய பெயரை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் உணவை சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக கூற வேண்டும் என்று அந்த சிறாருக்கு முதல் ஒழுக்கத்தை கற்பிக்கிறார்கள். உணவை நாம் எந்த நிலையில் சாப்பிட்டாலும் சரி, முதலில் நாம் பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். இரண்டாவதாக பெருமானார் சொன்னார்கள், வக்குல் பி யமீனிக. இரண்டாவதாக சொல்லிக் கொடுத்த செய்தி, வலது கையால் தான் உணவை சாப்பிட வேண்டும். நாம் சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, பருகுவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய எல்லா உணவுகளுடைய எல்லா காரியங்களும் நம்முடைய வலது கையில் தான் ஆகியிருக்க வேண்டும். சிலரை பார்க்க முடிவது உண்டு, என்ன செய்கிறார்கள்? சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடிப்பதாக இருந்தால் கைகளிலே சாப்பாடு விட்டு உணவுகள் எல்லாம் ஒட்டி கொண்டிருக்கும். இடது கையில எடுத்துக்கொண்டு தண்ணீரை பருகுவதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அந்த நிலையிலும் கூட கையினுடைய உள்ளங்கைகளை வைத்து அணைத்துக் கொண்டு வலது கையில் தான் தண்ணீரை பருக வேண்டும் என்ற ஒரு நிலையை பிரகடனம் செய்திருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், வக்குல் மிம்மா எலி, பக்கத்துல இருக்கிறதை எடுத்து சாப்பிடணும். சில பேர்லாம் பார்ப்போம், உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில எங்க எது கிடக்குதோ அங்க அப்படியே வரிசையா அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பெருமானார் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உணவுகளை உண்ணக்கூடிய வேளையிலே அருகிலிருந்து ஓரமாக அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஒரு போரினுடைய யுக்தியையே பெருமானார் இதன் மூலமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அனுஷர்வான் என்ற ஒரு அரசர் யுத்தத்திற்காக சென்றாராம். சென்ற வேளையிலே அவருடைய யுத்தத்தினுடைய யுக்தி எல்லாம் தோற்று போய் எல்லோரும் கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டார்களாம். போய் யுத்தத்துல போய் கலந்துகிட்டாரு. எல்லா வீரர்களும் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பயந்து போய் மாறு வேடத்திலே ஆகிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். கடுமையான தாகம் ஏற்படுகிறது. ஒரு கிழவியினுடைய வீடு இருக்குது. நேரா அந்த வீட்டுக்கு போய், அம்மா தண்ணி தாகமா இருக்குது, கடுமையான பசியாவும் இருக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்கன்னு அந்த கிழவிட்ட கேட்டாராம். கேட்டதற்கு பிறகு கிழவி அங்க இருந்தவங்க என்ன செய்யறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. கொடுக்கக்கூடிய வேளையில இவர் என்ன செய்யறாரு, சாப்பாட்டு நடுவுல இருந்தும் கடைசியில இருந்தும் அப்படி எடுத்து எடுத்து சாப்பிடுறாரு. நடுபாகத்துல இருந்து எடுத்து சாப்பிடுறாரு. அப்போ அந்த கிழவி பார்த்த கிழவி சொன்னாங்களா, அனுசர்வான்ங்கிற அரசர் மாதிரி சரியான கொஞ்சம் பைத்தியமா இருக்கிறியப்பான்னு சொல்லி அந்த மாறு வேடத்தில் வந்த அந்த மன்னரை பார்த்தே சொன்னார்களா, அனுசர்வானை ஏன் நீங்க மெண்டல்னு சொல்றீங்க, ஏன் பைத்தியக்காரன்னு சொல்றீங்கன்னு சொல்லி அந்த கிழவிடத்திலே கேட்ட போது சொன்னார்களா, ஆமா, யுத்த களத்திற்கு செல்லும் போது ஓரத்தில் இருந்து எதிரிகளை அடித்துக் கொண்டு நடு சென்டருக்கு போக வேண்டும். ஆனால் அந்த அரசர் தன் படைகளை எடுத்த எடுப்பிலேயே நடுவில் நிறுத்தி விட்டார். ஓரத்தில் இருந்து சூழ்ந்த படைகள் அவரை கொன்று விட்டது, அந்த படைகளை வீழ்த்தி விட்டது. அவருக்கு இந்த செய்தி கூட தெரியாமல் போய்விட்டது என்று அந்த கிழவி சொன்னதற்கு பிறகுதான் அவருக்கு புத்தி வந்ததாம். அந்த சாப்பாட்டின் மூலம் ஒரு யுத்தத்தினுடைய ரகசியத்தை, ஒரு யுத்தத்தினுடைய அணுகுமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள் என்பதை இந்த சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பிஸ்மில்லாவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலகட்டத்துல குதுகுதுங்கிற பறவைக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய கவலை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்லுது, சபா நாட்டு இளவரசி ஒருவர் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார், அங்குள்ள மக்களும் சூரியனை வணங்கி கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை பெருமானாரிடத்திலே கவலையுடன் அந்த புது பறவை வந்து சொல்லுகிறது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, ஒரு சீட்டை எடுத்து கடிதம் எழுதுறாங்க. அதனுடைய முதல் வார்த்தை இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த கடிதம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து உங்களுக்கு அனுப்பப்படுகிறது என்று எழுதிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடையார் அல்லாஹ் தஆலாவினுடைய திருநாமத்தை கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்று அந்த கடிதத்திலே எழுதி சபா நாட்டு இளவரசிக்கு அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்தினுடைய ஒரு வார்த்தை அவர்களினுடைய அரசாட்சியை உலுக்கிய ஒரு வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபா நாட்டு இளவரசியும் அந்த இளவரசியினுடைய அங்கிருந்த எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்பதற்குரிய ஒற்றை வார்த்தை காரணமாக இருந்தது. அது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை நாம் திருமறையின் மூலமாக பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், கடிதங்களாக இருந்தாலும் சரி, இது போல நிறைய இடங்கள்ல யாருக்காவது எழுதி கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, 786 என்பதாக எழுதி கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் கூட சில கல்யாண பத்திரிகைகளில் நாம் பார்க்கிறோம், அரபியிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக எழுதப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே அந்த திருமணத்திற்கு பின்னால் அல்லது ஒரு நாள் இரண்டு நாளுக்கு பின்னால் அவர்களினுடைய வீடுகளை சுத்தம் செய்யும் போது அந்த பத்திரிகைகள் எல்லாம் குப்பையிலே கிடப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இறைவனுடைய திருநாமங்கள் அங்கே அலங்கோலமாக குப்பைகளிலே வீசப்பட்டிருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது இறைவனுடைய பெயர், இறைவனுடைய திருநாமங்கள் அடங்கிய பெயர். பிஸ்மில்லாஹ் என்பதும் திருமறையினுடைய ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வசனங்களை குப்பைகளிலும் கூடங்களிலும் தூக்கி எறியக்கூடிய ஒரு அநாகரிகமான நிலைகளை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. சிலர் இப்படி செய்வதுண்டு, வெறும் 786 என்ற அரபியினுடைய அபுஜது கணக்கு எண்ணிக்கையின்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை கூட்டி பார்த்தால் 786 என்ற எண் கிடைக்கும் என்ற அடிப்படையில் பிஸ்மில்லாஹ் போன்றவைகளை பேணுதலுக்காக எழுதி கொடுப்பதும் உண்டு. நான் ஒன்றும் எழுதாமல் உங்களிடத்தில் கொடுப்பதற்கு அந்த எண்ணிக்கையாவது எழுதி கொடுக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதைப் போல எழுதி கொடுப்பவர்களும் உண்டு. அசல் அடிப்படையிலேயே பிஸ்மில்லாஹ் என்று எழுதி இறைவனுடைய திருநாமங்களை குப்பைகளில் வீசுவதையும் நாம் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. இறைவனுடைய திருநாமங்களில் கண்டிப்பாக கண்ணியங்களை பேண வேண்டும். ஹஸரத் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய குடிகாரனாக இருந்தவர். அவர் அந்த காலகட்டத்தில் ஹிஜ்ரி 152ல இவர்தான் குடிமகன்களில் தலைவர் என்று அறியப்பட்டவர் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாரு, மது கடைக்கு போய் நல்லா குடிச்சிட்டு வந்து படுத்து கிடக்கிறார். போதையில பாத்ரூம் பக்கத்திலேயே படுத்து கிடக்கிறார். படுத்து கிடக்கக்கூடிய ஒரு வேளையிலே பக்கத்துல ஒரு துண்டு சீட்டு இருந்துச்சாம். அந்த துண்டு சீட்டை எடுத்து பார்க்கிறாரு. அதுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக எழுதப்பட்டிருந்ததாம். உடனே என்ன செஞ்சாரு, இது அல்லாஹ்வினுடைய திருநாமமாச்சு, இது அல்லாஹ்வினுடைய பெயராச்சு, இது எப்படி கிடக்குதேங்கிற ஒரு சங்கடத்துல குடிமகனாக இருந்தவர் போதை நிலையில் அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு தன்னிடத்தில் இருந்த ஒரு வெள்ளிக்காசை எடுத்துக்கொண்டு நேராக அத்தர் கடைக்கு போறார். நல்ல அத்தரா, காஸ்ட்லியான அத்தரா அந்த ஒரு வெள்ளிக்காசுக்கு வாங்கி கொண்டு வந்து அந்த சீட்டை தூய்மைப்படுத்தி விட்டு அந்த சீட்டுகளிலே அத்தர்களை பூசி அதை தன் வீட்டு பரணியிலே பாதுகாப்பாக வைத்து போதையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அன்று இரவு கனவிலே ஒரு அசரீரி சத்தம் கேட்கிறது. யா பிஷ்ர் தையத்த இஸ்மி லா தியபன்ன இஸ்மக்க ஃபி துன்யா வல் ஆகிரா. பிஷ்ரே, என் பெயரை இவ்வளவு கண்ணியம் செய்து விட்டாய், உன்னுடைய பெயரை இம்மையிலேயும் மறுமையிலேயும் நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்ற அசரீரி வார்த்தை பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய செவிக்கு கிடைக்கிறது. அல்லாமா அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹியல்லாஹு கல்பஹு வ அல்ஹமஹு ருஷ்தஹு. அதற்கு பின்னால், அந்த நிகழ்வுக்கு பின்னால் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய உள்ளம் தூய்மை பெற்றதாக ஆகிவிட்டது. ஒரு மிகப்பெரிய இறைநேசராக வலம் வந்தார் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு குடிமகன் போதையினுடைய நிலையிலும் கூட இறைவனுடைய அந்த திருநாமங்கள் அடங்கிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை அவர் கண்ணியப்படுத்திய போது இறைவன் விலாயத்து என்னும் இறை நெருக்கத்தை அவருக்கு நல்கினான் என்ற செய்தியை இந்த நிகழ்வுகளின் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. இறைவன் தன் திருநாமமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதற்கு இவ்வளவு பெரிய மகத்துவங்களை கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
இந்த பிஸ்மில்லால மிகப்பெரிய அருள் வளங்கள் கிடைக்கிறது. ஹஸரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, துர்ருல் மன்சூர்ங்கிற கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் முதல் முதலில் பூமிக்கு இறக்கிய சமயத்துல மேகங்கள் எல்லாம் மேற்கிலிருந்து கிழக்கு திசைக்கு சென்றதாம், காற்றெல்லாம் நிசப்தமாகி போனதாம், கடல்கள் எல்லாம் பொங்கி போனதாம், ஷைத்தானுக்கு வானத்திலிருந்து கல் எறியப்பட்டு கொண்டே இருந்ததாம். அந்த நேரத்திலே அல்லாஹ் சொன்னானாம், எனது கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், எந்த பொருள்களின் மீது பிஸ்மில்லாஹ் என்று ஓதப்படுகிறதோ நிச்சயமாக என் அருள் வளத்தை அதன் மீது இறக்கி அருள்வேன் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸே குதுசியிலே பார்க்க முடிகிறது. துர்ருல் மன்சூர் என்ற கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட மகத்துவங்களை அடங்கிய ஒரு உன்னதமான வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஸ்லிம்களினுடைய எல்லா நிலைகளிலும், எல்லா அலுவல்களிலும், எல்லா காரியங்களிலும் அவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான வார்த்தையாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக இருக்க வேண்டும் என்ற செய்திகளை வலியுறுத்தி நாம் திருமறையிலும் ஹதீஸ் ஷரீஃபிலும் நிறைய வசனங்களை பார்க்க முடிகிறது. எந்த காரியங்களாக இருந்தாலும் இதை சொல்லிவிட்டு செய்யும் போது இறைவனுடைய அருள் வளங்கள் கண்டிப்பாக இறங்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால் தான் அல்லாஹ் தஆலாவே தன் 113 அத்தியாயங்களிலே சூறாக்களுக்கு முன்பதாக இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுக்கிறான், நீங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதாக இந்த திருமறையின் வசனங்களின் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு காட்டித் தருகிறான். ஆகவே இறைவனுடைய அந்த திருநாமத்தை நாம் சரியான முறையில் பேணி சொல்லி அதனுடைய கண்ணியத்தை காக்கக்கூடிய மகத்துவத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.